ஹலோ கோவை மக்களே, போத்தனூர் டு செட்டிப்பாளையம் மெயின் ரோட்லேருந்து இரநூறே அடி டிஸ்டன்ஸில் அழகான த்ரீ பிஹெச்கே வீடு இருக்குங்க. அதுவும் டபுள் ஃப்ளோருங்கோ. கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸோட கீழே ஒரு Hall, ஒரு பெட்ரூம், அட்டாச் பாத்ரூம், கிச்சன், கூடவே டைனிங் ரூம், Pooja room, store. வீட்டுக்குள்ளேருந்தே மேல் ஃப்ளோருக்கு படிக்கட்டுன்னு சூப்பர்னு சொல்கிற அளவுக்கு வீடு அருமையாக இருக்குங்க. மேலே ஒரு மினி ஹாலு, ரெண்டு master bedroom with attach toilet, உங்கள் ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ண பியூட்டிஃபுல்லான பால்கனி, மொட்டை மாடிக்கு போக Spiral staircase னு இன்ச்சு பை இன்ச்சாக வீட்டை பார்த்து பார்த்து செதுக்கியிருக்காங்க. சிட்டிலேயே ஃபாஸ்ட் டெவலப்மெண்ட் ஏரியாங்க. ஜியானு, பிருந்தாவன், அவதார் பப்ளிக் ஸ்கூல்னு எல்லாமே இருக்குங்க.
வாங்குறதுக்கு லோனும் நாங்களே அரேஞ்ச் பண்ணி தரோங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்குறேங்க. அது கூட டிடிசிபி அப்ரூவ்டும் இருக்குங்க. இன்னும் என்ன பார்க்குறீங்க? ஸ்க்ரீனில் போகிற நம்பருக்கு பார்த்து டக்குன்னு புக் பண்ணுங்கள். நன்றி மக்களே.